கார்த்திகை தீபம் தொடரில் கல்யாணத்தை நிப்பாட்டுவதற்காக செல்வத்தோட காதலியை கூட்டிக்கிட்டு கிளம்பி வராரு கார்த்திக்கு. மற்றொரு புறம் மயில் மாப்பிள்ளைக்கு போலி அப்பா அம்மாவாக நடிக்கிற ரெண்டு பேரையும் கூட்டுக்கிட்டு வராங்க. கல்யாண மண்டபத்தில் சந்திரகலா சொல்கிறாங்க, மணி ஆச்சு, பட்டு பட்டுனுக்கு தாலியை கட்டுங்கன்னு. அதுக்கு கோவப்படுறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இல்லை, இன்னும் நம்ம வீட்டு மாப்பிள்ளைங்களையும் ஆளை காணோம், வெயிட் பண்ணுங்க, பொறுமையாகவே கட்டலாம், டைம் இருக்குன்றாங்க. என்னக்கா அவங்க கல்யாணம் ஒரு கோயிலுக்கு போய்க்கிறாங்க, வரதுக்கு முன்னே பண்ணாங்கன்னா தாலி கட்டிட சொன்னாங்க பொண்ணு மாப்பிள்ளையோட அப்பா அம்மான்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராசராசன் கோவப்படுறாரு, வீட்டு மாப்பிள்ளலாம் வருத்தம், எதுக்கு நீ அவசரப்படுற கல்யாண விஷயத்தில் அப்படின்னு. ஜட்ஜி கிட்ட கையெழுத்து வாங்குற வக்கீல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நவீன ஜாமீனில் எடுக்கிறாரு. எடுத்து மண்டபத்துக்கு போக சொல்கிறாரு கார்த்திக்கு ஃபோனில். அவர் மண்டபத்துக்கு போகிறாரு. ரேவதி இன்னும் காணோம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க கார்த்திக்கு. மற்றொரு புறம் சந்திரகலா நான் போய் தாலியை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர எல்லாருக்கிட்டேயும் டைம் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ரேவதி நானே வாங்கிட்டு வரேன்னு போய் பொறுமையாக போகிறாங்க. சந்திரகலா சத்தம் போடுறாங்க, சீக்கிரமாக வாங்கிட்டு வா, டைம் ஆகுதில்ல அப்படின்னு. சரி டைம் ஆச்சு, மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுங்கன்னு அனுமதி கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுக்குறாங்க. தாலி கட்டுற நேரத்தில் கரெக்டாக கார்த்திக்கு செல்வத்தோட காதலியை கூட்டுக்கிட்டு வந்துடுறாரு. அவங்க நிப்பாட்ட சொல்கிறாங்க. ஏன் நிப்பாட்ட சொல்கிற கல்யாணம் நேரம் பண்ணுற நேரத்தில் வந்து அப்படின்ட்டு சாமுண்டீஸ்வரி அந்த பொம்பளை கிட்ட கேட்குறாங்க. அவன் என்னை காதலிச்சு அவன் மூலமாக எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண வந்திருக்கான் அப்படின்றாங்க. செல்வம் இறங்கி வந்து பணத்துக்கு அத்தானை நீ அடிக்கிற, உன்னை முன்ன பண்ண பார்த்ததே கிடையாது அப்படின்னு சாதிக்கிறான். அந்த பொண்ணு சொல்கிறா, பிறந்த குழந்தை மேலே கூட சத்தியம் பண்ணுறேன், இவன் என்னை காதலிச்சு கர்ப்பமாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. மயில் அவங்க ரெண்டு பேரை கூட்டுக்கிட்டு கை கயிறு கட்டி கூட்டுக்கிட்டு வராரு. இவங்க அவங்கள பற்றி விஷயத்த சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கிரிமினல்ஸு, வீட்டில் நகை பணத்தை கொள்ளையடிக்க வந்தாங்க அப்படின்னு. பிறகு அவங்க ஃப்ரெண்டு போலீஸ்காரர் கொடுத்த வாய்ஸ் மெசேஜையும் சாமுண்டீஸ்வரிகிட்ட காட்டுறாங்க. பல இடங்களில் திருடி இருக்கிறாங்க, கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு மேலே ப பல திருட்டு வழிகளில் தொடர்பு இருக்குது அப்படின்னு. கோவப்படுற சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரையும் பலா பலான்னு அறையிறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் கால் பண்ணிட்டேன், போலீஸ் வருதுன்றாங்க. வந்த உடனே எல்லாரையும் கை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. மண்டபத்துக்குள்ளே வர நவீனை பார்த்து நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கோவப்படுறாங்க.